பேட்டை, திருநெல்வேலி பேட்டை சந்தைக்கு வந்ததுல இதான் உயரமா?
ஆ,
நான் எவ்வளவு உயரம் காட்டுங்க பாப்போம். அம்மா உங்களை உயரம் தாண்டி இருக்குதா? இப்படியும் கிடாக்கள் இருக்குதா? அது எட்டாயிரத்துல கிடைக்கும் போலுக்குண்ணே. கோயில் கொடைக்கு எவ்வளவு சொன்னாங்க?
எழுவத்தஞ்சு சொன்னாங்க. எழுவத்தஞ்சு.
எழுபத்தஞ்சாயிரமா ஒரு கிடாவா?
ஆ,
உண்மையிலையா? அப்புறம் முடிஞ்ச விலை முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு.
ஏப்பா பாதிக்கு பாதி குறைச்சிட்டீங்க. அறுபது கிலோ கறி சொல்லியிருக்காங்க. ஒரு ஐம்பது கிலோ வாய்ப்பு இருக்குமா?
ம், வர வே- செவ்வாய்க்கிழமை கோயில் கொடை.
எத்தனை வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு ஒரு நாலு வாங்கியிருக்கோம்.
நாலு ஒண்ணு. ஏப்பா இதுவும் பெருசாலாம் இருக்கு, தாடியே பயங்கரமா இருக்குது. இது எவ்வளவு சொன்னாங்க?
ஒரு தலைமுறை ரெண்டு தலைமுறை இல்ல, முப்பது நாற்பது தலைமுறை எங்க தாத்தா முப்பாட்டா அதோட தாத்தாவோட பரம்பரை நாங்க இப்ப பேரை புடிச்சிட்டு இருக்கோம்.
இந்த வட்டியாரத்துல தான் சந்தை, இந்த வட்டியார் சந்தையில பிடிச்சிட்டே இருக்கும்.
வெட்டையார சந்தை இங்க வந்து தூங்கி கிடப்பாங்க ரெண்டு மூணு நாள். சோறு பா தண்ணி இங்க தான் பங்கு சாப்பிடுவாங்க. அவ்வளவு ஃபேமஸான ஊர் இது வெட்டியாரம்.
ஆமா,
ஒரு வீடுக்கு ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் தாண்டி ஒவ்வொரு வீடுக்கு. அப்ப வந்து எவ்வளவு ரூபா போகும்னு நீங்க கணக்கு பாத்துங்க, ரெண்டு கோடி தாண்டிரும்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
இருபத்தி ஆறு ஆறு சொன்னாங்க.
இருபத்தி ஆறாயிரம். அப்புறம் முடிஞ்ச விலை இருபத்தி ஒண்ணு ஐநூறு.
இருபத்தி ஒன்று ஐநூறு.
எந்த ஊருக்கு?
கமலாபுரம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
ஆமாண்ணே.
ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
தஞ்சாவூருங்கண்ணே.
தஞ்சாவூரா?
ஆமாண்ணே.
தஞ்சாவூர்னு சாதாரண வச்சுங்க பக்கத்துல இருக்க மாதிரி. எவ்வளவு வாங்கிருக்கீங்க? இதெல்லாம் உங்களுக்கு தானா?
இல்லை இல்லை, அது நம்மளுக்கு இல்லைண்ணே. இந்த வண்டியில் போகிறோம்ண்ணே. தஞ்சாவூர் சந்தைக்கு கொண்டு வருவாங்க அவங்க.
ஓ, இதை கொண்டு வாங்கி தஞ்சாவூர் சந்தையில் விற்பாங்க.
ஆ, தஞ்சாவூரே தானே.
உங்களுக்கு தஞ்சாவூர்ல எந்த ஊரு கரெக்டா? சரி, தஞ்சாவூர்ல இருந்து எட்டையபுரம் வர்றதுக்கு என்ன காரணம்?
இந்த கொடியார் நல்லா உயரமாக இருக்கும், நல்லா இருக்கும், அதனால தான். இதோட ரெண்டு மூணு தடவை வந்திருக்கும். அது இருபத்தி ரெண்டு சொன்னாங்கண்ணே, பதினெட்டரைக்கு முடிஞ்சுண்ணே.
பதினெட்டு ஐநூறு.
ம், ரெண்டு கிடா குட்டி ஒரு ஆடு.
ஆட்டுக்கு வயசு எல்லாம் எப்படி என்னாச்சு?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே.
வந்து சேர்ந்துட்டோம். இன்னும் எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
அது மூணு நாலு வருஷம் வச்சுக்கலாண்ணே.
நல்ல கலர் தானா?
ம், நல்லா கடை தான். உங்கள் டிவி தான் நான் பார்ப்பேன். உங்கள் டிவியை பார்த்தா போன மணிக்கு வந்தேன்.
இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனீங்களா? அது எப்படி இருக்கு? அந்த ஆடுகள் நிலவரம் எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கும், நல்லா இருக்கு.
இங்க உள்ள கிளைமேட் அங்க உள்ள கிளைமேட் தாங்குதா?
ஆ, அதெல்லாம் தாங்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, செழி செழிப்பா இருக்குது.
அதனால தான் வாங்க வந்திருக்கோம். அதான் தெளிப்பா இருக்கு.
ஓகே, அது அந்த ஆடுகள்லாம் நல்ல உயரமா இருக்கா? நீளம்
அது நல்லா இப்போ குட்டியாக வாங்கிட்டு போனோம். அதெல்லாம் இப்போதான் வந்து ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் பக்கத்தில் தேரேரிவழிங்கிற ஒரு கிராமம். மூணு வாங்கியிருக்கோம்.
மூணு. எதுக்காக, என்ன பர்பஸ்?
இது ரெண்டும் குர்பானி கொடுக்குறக்காண்டி வாங்கியிருக்கோம்.
குர்பானி திருநெல்வேலி அங்க எங்க எங்க பாகத்துல எல்லாம் செம்மறி தான் கொடுக்குறாங்க.
இல்லை வெள்ளாடும் கொடுக்கலாம். செம்மறியாண்டா ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆயிருக்கணும். வெள்ளாடுன்னா ஒரு வருஷம் பூர்த்தி ஆனால் போதும். அதான் கணக்கு. இப்போ மாடு கொடுத்தோம்னா மாடுக்கு ரெண்டு வருஷம் பூர்த்தி ஆகணும். இது ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
இது உடை அடிச்சிருக்கா அடிக்கலையா? எப்படி
உடை அடைச்சதை வாங்கியிருக்கோம்.
அடிச்சது? உடை அடிச்சது ஒண்ணு, அது ஒண்ணு இல்லையா?
ஆமாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் உடை அடிக்காமல் கொடுக்குறது சிறப்பு. ஏன் உடை அடிக்கிறேன்னா அந்த கறி வந்து ஒரு மாதிரி வாடை வரும். உடை அடிக்காட்டா உடை அடித்தா அந்த கறி வந்து அந்த வாடை வராது. நாங்கள் வந்து ஒரு குட்டி இருபத்தஞ்சு கிலோ மதிச்சிருக்கோம். குர்பானியோட சிறப்பு என்னன்னா அது வந்து ஒரு ஈகை திருநாள்னு சொல்லுவாங்க, தியாக திருநாள் தான்.
குர்பானினா என்ன? அதோட
ஒரு ஆடு வந்து இறைவனுக்கான நம்ம பலியிடுறோம். அதை மூணு பங்கு வைக்கணும். ஒரு பங்கு வீட்டுக்காரவங்களுக்கு, ஒரு பங்கு சொந்தக்காரவங்களுக்கு, இன்னும் ஒரு பங்கு வந்து ஏழைகளுக்கு.
நீங்க எத்தனை வருஷமா கொடுத்துட்டு இருக்கீங்க அண்ணாச்சி?
இவர் ஒரு பத்து வருஷமா கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
இன்னும் எத்தனை குட்டி வாங்கணும் நீங்க?
இன்னும் வந்து இப்போ நம்ம ஊரில் வந்துக்கிட்டு ஒரு எண்பதுலேருந்து நூறு குட்டி வரையும் குர்பானி குட்டி கொடுத்துருவாங்க. அடுத்தடுத்து இந்த பரமக்குடி சந்தை, இளையாங்குடி சந்தை அதெல்லாம் எங்களுக்கு பக்கத்தில்.
ஓ, அப்படி எப்படி வாங்கிருவீங்கன்னா இங்க சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
அப்படி எப்படியும் வாங்கிக்கிறதா.
விலை எல்லாம் எப்படி போய்?
சந்தை நிலவரம் இப்போ கொஞ்சம் விலை கூடத்தே இருக்கு, கம்மியாகலாம் இல்லை.
காரணம்
காரணம் அடுத்தடுத்து திருவிழா இருக்குல்ல, கோயில் கூட எல்லா திருவிழா இருக்குது.
கோயில் கூட
அடுத்து எங்களுக்கு குர்பானி வருது, அதனால விலை வந்து ஆமாம், ஏ அதனால விலை வந்து கொஞ்சம் கூடத்தே வருது.
லீவு, ஸ்கூல் லீவு, பக்ரீத் எல்லாம் சேர்ந்து வருதுன்னா.
கமுதி பக்கம் திருமலைபுரம், விரு விருதுநகர் மாவட்டம்.
எந்த மாவட்டம்? விருதுநகர் மாவட்டம். என்ன காரணம் இந்த வெள்ளை கலர் ஆடை வாங்கியிருக்கிய?
நிறம் நல்லா இருக்கு, பிடிச்சிருக்கு, அதனால வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கோம்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி?
நாட்டாடு தான்,
இதுக்கு ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்களே, என்ன ஆடு?
சீனி ஆடு. சீனி ஆடு.
சீனி ஆடுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், பதினஞ்சு ரூபா சொன்னாங்க.
இது முடிஞ்ச விலை
பன்னெண்டு பன்னெண்டாயிரம். நல்லா இருக்கும், நல்லா குறால், ரெண்டு பல்லு. இப்போ அஞ்சு ஆறு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். இப்போ வீட்டுக்கு வளர்க்க பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமா?
ம், நல்லா இருக்கும்.
வெள்ளை கலர் ஆடுன்னா நம்ம அதுல இருந்து வரக்கூடிய குட்டிகளை வாங்குவாங்களா? வெள்ளை கலரா இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் வாங்குவாங்க அண்ணாச்சி. ஆ, வெள்ளை கலர் ஒருத்தன் பிரியமாகவே வாங்குவாங்க,
ஓ, சிலருக்கு அது ரொம்ப பிரியம். அப்போ பால் ஒர்க் எப்படி இருக்கு அண்ணாச்சி?
பிடிக்கும். பா, அதெல்லாம் நல்லா நல்ல குறால்.
நல்லா இருக்கலாம். சென்னையாடா சாதாரண வெத்தாடு தான்?
சென்னை நிமித்தம் இளஞ்சனையாக இருக்கும்.
இளஞ்சனன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், மொத்தம் நாங்கள் பத்து வாங்கியிருக்கோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஆட்டோவில் ஏற்றிட்டோம்.
எல்லாம் எதுக்கு வளர்ப்புக்கு தான் போதா?
வளர்ப்புக்கு தான் மேய்க்கிறதுக்கு, ஆடு மேய்க்கிறதுக்கு, விவசாயம் தான்.
விவசாயி தானா? யாரு மேய்க்கிறதுலாம்?
மேய்க்கிறது இருந்தால் தம்பி மேப்பாப்பில்
எத்தனை ஆடு இது வரைக்கும் வச்சிருக்கீங்க?
வச்சிருக்கிறது ஒரு நூறு ரூபாய் இருக்குது. வெள்ளாடு ஒரு நூறு, செம்பரி ஒரு நூறு.
இல்ல வெள்ளாடு நூறுனா மேய்க்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்களே.
அதெல்லாம் இல்லை, தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் தான் மேய்ப்போம்.
ஓ, தோட்டம் இருக்குதுன்னா.
தோட்டத்தில் புல்லு போட்டிருக்கோம்.
சரி, எந்த ஆடு லாபம்? வெள்ளாடு லாபமா செம்மறி லாபமா? ரெண்டு வளர்க்கலாம் தான் கேக்குறேன்.
ரெண்டுமே ரெண்டுமே வச்சிருக்கான். ரெண்டும் நல்லா வளர்த்தோம்னா நல்ல லாபம் தான்.
வளர்க்கணும்.
நம்ம நம்ம பார்க்குற பொறுத்து தான்.
என்ன ரகங்கள் அங்க இருக்கிறது எல்லாமே?
எல்லாமே கன்னியாடு.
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 ஓ, விருதுநகர் மாவட்டம் கன்னியாடு ஃபேமஸ்.
ஆ.
அருமையான ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
சுப்பலாவரம்.
ஆடு நல்லா நீளம் ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், இருபத்தி மூணு ரூபா சொன்னாங்க.
கடைசியா முடிஞ்சது இருபது.
இருபது.
மூவாயிரம் ரூபாய் விலை குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், ஒன்று கடா வெட்டி, ஒன்று பொட்டை குட்டி.
என்ன குட்டிகள் அண்ணாச்சி? குட்டிகள் ரெண்டும்
வயசு நடு வயசு தான். பல் சேர்ந்துருச்சு, பல் சேர்ந்துருச்சு.
நடு வயசு தான்.
ஆ, என்ன ஒரு மூணு வருஷம் வச்சுக்கலாம்.
பால் ஒர்க் எப்படி இருக்கு? குட்டி வளர்த்துருக்கா?
குட்டி பரவாயில்ல வளர்த்துருக்கு.
ஓகே, இந்த ஆடுல ஸ்பெஷல் என்ன? இவ்வளவு ஆடு வந்துடும். இது இது உங்களுக்கு மனசு பிடிக்க என்ன காரணம்?
கொஞ்சம் ஆடு நல்லா வளர்த்தியா இருக்குன்னு வாங்கினேன்.
என்ன ரக ஆடு அண்ணாச்சி? கன்னியாடா கொடியாடா?
செவலியா, கரிஞ்ச விளையாடுன்னு சொல்லுங்களேன்.
கரிஞ்சவலை. முகத்துல ரெண்டு கோடு இருக்கா? அதான் கேட்டேன்.
அதான் கன்னி கன்னி.
கன்னி கன்னியும் கொடியாடு மிக்சடா இருக்குமா?
ஆமாம், ஆடு நெட்டு நீளமாக இருக்குன்னு வாங்கினேன்.
கலப்பு. ஓ, நல்ல வர்க்கம். அண்ணா வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஒரு பத்து ஆடு இருக்கு.
பத்து ஆடு வளர்த்தா எவ்வளவு கிடைக்கும் அண்ணாச்சி? ஒரு மாசம் வருமானம் எவ்வளவு கிடைக்கும்?
இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கல. நாங்கள் காடு விவசாயம் பார்க்கோம்.
அண்ணாச்சி, இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது வழக்கா?
வளர்ப்புக்கு.
ஆ, ஒரு ரெண்டு கிடா மாதிரி ஒரு ஆடு கரசக்குளம் முப்பது ரூபா சொன்னாங்க.
கிடா குட்டிகளா பெட்ட குட்டிகளா? இதெல்லாம் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு வளர்ப்பா வித்துருவோம்.
ஓகே, இன்னைக்கு ஒரு கிடா பத்து ரூபா.
ஆமா, போனா ஒரு குட்டி பதினஞ்சு ரூபாய்க்கு போவோம்.
மிக்க மச்சல் எவ்வளவு ரேட்ல போகும்? ஓகே, மாசம் ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குமா குட்டியில?
ஆ, கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். சூப்பர் சூப்பர் ஆடுகளா இருக்கு. ஆனா
இது தருவகுளம் பக்கம்
ஓகே, சரியான ஆடுகளா இருக்கா. எல்லாம் எதுக்கு போகுது? வளர்ப்புக்கா?
வளப்புக்கு.
வளர்ப்புக்கு.
தருவகுளம் பக்கம் ஏஎம்டி பதினாலு ரூபா சொன்னாங்க, பதிமூன்றரைக்கு முடிச்சோம்.
ஆ, ஆடுகள்லாம் எப்படி இருக்கு? சென்னையா இருக்கா என்ன அது?
ஒரு நார்மல் தான், செனை பிடிக்கிற பருவம்.
என்ன இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா? நல்ல பருபரு ஆடா இருக்கா ஜம்முன்னு?
நம்ம நினைச்ச வந்தது வேற மாதிரி இருக்கும், அமைஞ்சது வேற மாதிரி இருக்கும்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கணும்னு வந்து எத்தனை பிடிச்சிருக்கீங்க? ஆனா
ஏழு உருப்படி பிடிக்க வந்தது அஞ்சு தான், ரெண்டு சேர்த்து இருந்துச்சு, அதான் சேர்த்து வாங்கியாச்சு.
அருமையான ஆடுனால ஏழு வாங்கியாச்சுன்னா வயசுல எப்படி இருக்கு அண்ணாச்சி?
ஆமா,
இதெல்லாம் எவ்வளவு எத்தனை வருஷம் வளர்க்கலாம்?
ஒரு இளமான ஆடு தான்.
ஆடு வளர்க்கீங்களா நீங்க வீட்டுல?
ஆமா, வீட்டுல வளர்க்கும்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டுல பத்து ஆடு கிடக்கு.
பத்து ஆடு கிடக்கு. இதோட சேர்த்தா பதினேழா?
ஆமா, போதும்.
இன்னும் எத்தனை வாங்கணும்?
இதுக்கு மேல வாங்கினா வளர்த்து மீட்டணும்ல.
இல்ல ஒரு ஆளுக்கு சம்பளத்துக்கு வேணும்னா ஒரு இருபது ஆடு வேணும்ல.
ஆமா, அதே நம்ம பக்கத்துல வேலை பார்த்துக்கிட்டே தான் இதை பார்க்க முடியும். இதை நம்ம கட்டாதுல்ல.
என்ன வேலை பாக்கீங்க அண்ணாச்சி?
நம்ம உப்பளத்துல வேலை பார்ப்போம். உப்பளத்துல வேலை பார்ப்போம்.
ஓகே, தூத்துக்குடிக்கா?
ஆட்டோட சிறப்புங்கிறது என்ன, நம்ம வளர்க்குற பொறுத்து தான் சிறப்பு. நம்ம வளர்ப்பு சரியில்லைன்னா சிறப்பு கிடையாது.
அப்படியா? உங்க ஏரியால இது எல்லாம் கொடி ஆடுல, கால் போட்டு மேய்க்கு இடம் இருக்கா?
கொடியா அதெல்லாம் இருக்கு இருக்கு.
கறி வளர்ந்த ஒரு சங்கரன்கோவில் பக்கம், சங்கரன்கோவில் தாலுகா.
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் மொத்தம் பத்து.
இது ஒண்ணு, இது ஒண்ணு இப்போ உள்ளது.
ஆமாம், இப்போ கடைசி எட்டு உள்ள பிரிச்சு
வேறெல்லாம் ஏத்தியாச்சு. எதுக்கு?
உங்க சேனல் பார்த்தா வந்துச்சு.
ஆ அப்படியா?
அவங்க சேனல் பார்த்தா. ஆமாம்,
இது எல்லாம் எதுக்கு வாங்கியிருக்கீங்க?
இது வளர்க்கறதுக்கு கிடாய வளர்க்க.
அப்படியா? எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க? என்ன பிளானு?
இது வாங்க ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம். ஓகே. இன்னைக்கு எப்படி சொன்னாங்க, எப்படி முடிஞ்சாடாச்சு வேலை?
ரேட்டு கடுமை தான் இன்னைக்கு.
இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு கடுமை.
இது வந்து பதிமூணு பத்து முடிச்சிருக்கு.
ஜோடி ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபாய்.
ஆமா, ஜோடி. ஆமா, நாங்க இப்போ பத்து.
எத்தனை குட்டி வளர்க்கீங்க? பத்து.
ஆமா, குலை கிடக்கு. குலை ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்டாச்சு.
ஆ ஆ
உங்க சேனலை பார்த்தா போட்டு விட்டோம்.
நம்மகிட்ட ஆ வியாபாரி கம்மியாக வாங்குறாங்கண்ணே.
ஆ
சந்தைக்கு வந்தால் ரேட் தீயா இருக்குண்ணே, உள்ள முளைய முடியலண்ணே.
விவசாயி உங்களால அந்த விலைக்கு விற்க முடியலையா?
ஆமாம், இல்லை எங்களால் நேரம் விற்க முடியல. வாங்கிருக்கோம். இங்கே வந்து சந்தை ரேட் தீயா இருக்கு. ரேட் தேவை. ஆமாம் சார்,
அண்ணாச்சி நம்ம திறமையை வளர்த்திடணும்ல.
நான் வளர்க்குற வளர்க்குற இல்லை சார்,
ஆமா, எல்லா விவசாயியும் வியாபாரியா மாறணும். என்னைக்கு மாறுதமோ அன்னைக்கு தான் வின்னு.
இல்லை சார், வளர்க்குற அளவுக்கு லாபம் இல்லை சார்.
வளர்த்து வளர்க்க மட்டும் தெரிஞ்சா போதாது, விற்கையும் தெரியணும்.
வளர்க்குற அளவுக்கு லாபம் கிடையாது, வியாபாரிக்கு தான் லாபம். ஆமாம் ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
அன்னைக்கு தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா ஆட்டு தொழில தோத்துருவோம். எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
நமக்கு சாத்துரு என்ன அப்படி?
மூணு ரூபாய்க்கு வாங்கினேன், மூணு ரூபாய்க்கு விற்றுக்கேன்.
வியாபாரியா?
ஆமாம், அவன் வழக்க கேட்கற சரி கொடுத்தாச்சு.
நல்ல வர்க்கம் தானா?
நல்லா இருக்கும்.
வெட்டக்குட்டினா
ஆ.
பதினோரு ரூபா அது.
பதினோரு ரூபா கடா.
ம், கிடாக்கு.
எதுக்கு வளர்ப்பு வாங்கிட்டு போறீங்களா?
இல்லை, கோயிலுக்கு.
கோயில் என்னைக்கு கோயில் ஃபங்க்ஷனு?
கோயில் செவ்வாய்க்கிழமை.
செவ்வாய்க்கிழமை. எந்த ஊர் அண்ணாச்சி?
கோவில்பட்டி பக்கம் கிளைவெட்டி.
இது செங்குட்டியா?
இது செங்குட்டி.
இது கோயிலுக்கு தானா?
ஆமாம்.
இது எவ்வளவு?
இது நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபாய். எத்தனை மாசம் குட்டி இது?
அது தெரியாது இல்லை அவங்க.
ஒரு மூணு மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே. இது இந்த கலர் இந்த கலர் தான் வேணுமா?
இல்லை, எந்த கலரும் பிடிக்கலாம்.
இது புளியும் பொருளா?
திருச்சி புதுக்கோட்டை.
திருச்சி புதுக்கோட்டை மாவட்டம்.
ஆமாம்,
எப்படி வாங்கிங்க? பெரிய ஆடா வாங்கிங்களா, குட்டிகளா வாங்கிருக்கீங்களா?
குட்டியா வாங்கியிருக்கோம்.
எல்லாம் வளர்ப்பு குட்டிகள் நிறைய வாங்கிருக்கீங்களா?
வளர்ப்ப குட்டி தான்.
எத்தனை குட்டி கிடக்கு? அங்கேயும் கிடக்கு, இங்கேயும் கிடக்கு, ஐம்பது குட்டி கிடக்கா?
ஐம்பது குட்டி கிடக்குண்ணே. ஆ, இதெல்லாம் நம்ம வியாபாரிண்ணே, நம்ம கொண்டு போய் விற்கணும்ண்ணே.
இதெல்லாம் என்ன பண்ணுவீங்க இந்த குட்டிகளெல்லாம்? எந்த ஊர் சந்தைக்கு கொண்டு போவீங்க?
சந்தைக்கு கொண்டு போவோம், வீட்டுக்கு கேட்பாங்க. சந்தைனா திருவோணம் சந்தை, கரம்பக்குடி, அங்கே கொண்டு போவோம். வீட்லேயும் கேட்டால் வீட்லேயும் கொடுப்போம்.
ஓ, வீட்டுக்கே வந்துருந்தாங்களா?
ஆ, வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஜோடி இருக்குண்ணா, ஜோடி எட்டு ரூபாயிலேருந்து இருக்குது. ஏழு எட்டு பத்து பதிமூணு வரைக்கும் இருக்குது ஜோடி.
அவ்வளவுதான். சரி, எட்டையாபுரத்துல இருந்து உங்க வண்டியில அவங்க வராங்களா தஞ்சாவூருக்கு?
ஆமாம்,
எவ்வளவு சார்ஜ் வாங்குறீங்க?
சார்ஜ் நம்மளுக்கு பன்னெண்டாயிரம் ரூபா வாடகைண்ணா.
வாடகைன்னா? இல்ல ஒரு குட்டி ரெண்டு குட்டி நாலு குட்டி?
ஆ, அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்து வாங்கிக்க வேண்டியது நம்ம.
இல்ல ஒரு ரெண்டு குட்டி மூணு குட்டி கொண்டாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படி நம்ம வாங்க முடியாதுல்ல. பத்து ஆமாம், அது இருபது குட்டி வாங்கினா அந்த முந்நூறுவா ரேஞ்சு போட்டுக்குவோம்.
முன்னாடி குட்டி ஒரு முந்நூறு ரூபா எவ்வளவு சொன்னீங்க? முந்நூறுவா நானூறுவா சொன்னீங்களா?
பத்து இருபது குட்டி வாங்கினா, ஒரு பத்து குட்டி வாங்கினா மூவாயிரம் போட்டுக்குவோம்.
ஓ, மூவாயிரம் ரூபாய் போட்டுக்கலாம்.
ஆமாம், அப்படி கணக்கு தான்.
அதான் கணக்குண்ணே. புதுக்கோட்டை மாவட்டத்துல யார் வந்தாலும் ஏற்றிடலாம்.
ஏற்றிக்குவோம்ண்ணா. புதுக்கோட்டை, காரைக்குடி, இங்கிட்டு திருச்சி ஏற்றிக்குவோம். ஆமாம், அப்படியே நம்ம ஆட்டை இறக்கி விட்டு கொண்டு போய் அங்கிட்டு விட்டுக்குவோம். வாடகை அது தனியாக பேசிக்கிறது.
அவங்க பஸ்ல வந்தா போதும்.
பஸ்ஸில் வந்தால் போதும், அங்கிட்டு வாடகை தனியாக பேசிக்கிறது.
குட்டி குட்டி இதில் போட்டு அவன் பஸ்ல போனாலும் சரி, எதுல போனாலும் சரி, வண்டி அங்க கொண்டு இறக்கிறீங்க குட்டியா.
ஆமாம், நம்ம கொண்டு இறக்கிடுவோம், வாடகை பேசிக்கிறது.
சரி, உங்க நம்பர் சொல்லுங்க அண்ணாச்சி.
அறுபத்தி மூணு எண்ணூற்றி இருபத்தி நாலு பதினெட்டு நானூற்றி இருபத்தாறு
எட்டையாபுரத்துல இருந்து புதுக்கோட்டை தஞ்சாவூருக்கு வண்டி போகும், திருச்சி வரைக்கும் போகும்.
போவோம். ஆமாம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம், இழந்த குளம்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? இழந்த குளம். எந்த மாவட்டம்?
ஆ, தூத்துக்குடி மாவட்டம். அவன் இருபத்தஞ்சி ரூபா சொன்னாங்க, இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபதாயிரம்.
ஆ,
ஓகே, விலை எப்படி, கூடுதலா குறவா?
விலை அதிகம் தான் கொஞ்சம்.
உங்க மதிப்பு எவ்வளவு இதுல?
எங்க மதிப்பு வாங்கி வச்சுல என்ன. ஆமாம்
பதினேழு ரூபாய்க்கு உள்ளது இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
ஆமாம்.
ஆடு வயசுலாம் பல்லு ஆட்டுக்கு
பல்லு இப்போ
இளங்குறால் தானே. குட்டியை நல்லா வளர்த்துருக்கா? வளர்த்துருக்கு, நல்லா பால் இருக்க ஆடு தான். என்ன என்ன குட்டி?
ஆ, ஒன்று பொட்டை குட்டி, ஒன்று கிடா குட்டி.
கிடாவா? வீட்டுல எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு பதினாலஞ்சு ஆடு இருக்கு.
இருபதாயிரம் ரேஞ்சில தான் வாங்கணும்னு வந்தீங்களோ?
ஆமாம். ஆ, நீங்க கொஞ்சம் கிராக்கி தான். ஆ, அவங்க சொல்லுவாங்க.
ஆடு விலை குறவுன்னாங்க.
திருச்சிக்கு வாங்கிட்டு போகுதுண்ணா ஆடு.
திருச்சிக்கா? எட்டயபுரத்துல இருந்து திருச்சியா?
ஆமாண்ணா, பன்னெண்டு ஆடு வாங்கியிருக்கோண்ணா.
எத்தனை ஆடு வாங்கியிருக்கீங்க? பன்னெண்டு ஆடு. திருச்சியோட எட்டையபுரம் ஆடு தான் ஃபேமஸா?
அவன் வந்து வாங்கிட்டு போறான் நம்ம ஊருக்கு ஆடு வளர்க்கலான்னு.
போதும், அங்கங்க ஓடுது, கையில பிடிங்க.
அதான் ஐம்பது அறுபதாயிரம் ஆச்சுண்ணா.
எல்லாம் சேர்த்து அறுபதாயிரம். திருச்சியில எந்த ஊரு கரெக்டா?
திருச்சியில தொட்டியம் பக்கத்துல ஐநாப்பட்டுன்னு ஒரு ஊர். ஆ, பெரிய ஆடா வேணும்னு வந்தோம்ண்ணா அங்க.
ஆமா, கொடியாடு தான் வேணும்னு வந்தீங்கன்னா எல்லாம் பொடி குட்டியாலும் வாங்கியிருக்கீங்க.
ஆ, நீ தான் பெருசா வாங்கி கொண்டாண்ணா.
வியாபாரியா விவசாயியா?
நாங்க விவசாயி தானே.
எல்லாம் வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறீங்க.
அண்ணா
ஆடு பெரிய ஆடா இருக்குது, கொடி ஆடா இருக்குது, அதுக்காக வாங்குறதுக்காக வந்தாங்க.
எல்லாம் நல்ல வர்க்கம் தானா?
நல்ல வர்க்கம்,
எல்லாமே பொட்டை குட்டி தானே? வளர்ப்புக்கு எத்தனை பொட்டை குட்டியா வாங்கியிருக்கீங்கன்னா?
நல்ல பொட்டை தான், நல்ல பொட்டை வளர்ப்புக்காக வாங்குது.
வளர்ப்பு சந்தைக்கு வந்து பெரிய கருத்த கிடா. ஓய், வெளியே வரும் உங்களுக்கு. தள்ளி விடுங்க, அந்த சைடு தள்ளி விடுங்க.
சிவகாசி பக்கத்தில் சித்ராச்சலம்.
ஆஹ், இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயில் கொடைக்கு போயிருக்கு.
உங்களுக்கா யாருக்கு?
நண்பனுக்கு.
உங்க ஃப்ரெண்டுக்கு.
ஆமாங்க, இருபத்தஞ்சாயிரம் சொன்னாங்க, இருபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
இருபத்தி மூணு ஒரு கிலோ இருபத்தி மூணா?
ஆமாம் ஆமாம், இருபத்தி மூணாயிரங்க.
எத்தனை கிலோ கறி இருக்குல்ல?
எறும்படிக்கு இருபத்தஞ்சு குறையாது.
இருபத்தஞ்சு குறையாதுண்ணா. என்ன பண்ண போறீங்க? இறக்கி விட போறீங்க?
அப்படியே கட்டி பார்க்குறது, அதை பார்த்துக்கிட்டு தானே இருக்காங்க.
ஓ, லுக்கு காமிக்கிறீங்க.
கருங்கடா இருக்குல்ல, அதனால விசேஷம். அதான் ரேட்டு கூட. சுத்த கருப்பு இல்லை, கருங்கடா இல்லை.
கலர் கரு.
வயசு ஒரு வருஷம்.
ஒரு வருஷத்தை இப்படி வளர்த்துருந்தாங்கண்ணே.
ஆமாங்க ஆமாங்க.
அது எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
அஞ்சு குட்டி வாங்கியிருக்கேன் சார்.
அஞ்சு குட்டி.
ஆமாம், எல்லாம் ஒரு ரெண்டு மூணு கடா குட்டி, ஒரு ரெண்டு பொட்டை குட்டி.
என்ன குட்டிகள் எல்லாமே? எல்லாம் எத்தனை மாச குட்டிகள்?
இது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூட இருக்கும்.
என்ன காரணம் நினைச்சு பொடி குட்டி வாங்கியிருக்கீங்களே? பொடி இதுல பொடி குட்டியா வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
வளர்ப்புக்கு வளர்ப்புக்கு தகவல்.
இது நம்ம ஒரு ஆறு மாதத்துக்கு வளர்க்கலாம் சார்.
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆர்ஆர் நகர், ஆமாம்.
கோயில்பட்டி.
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபான்னு முடிஞ்சது.
பதி பதினாலு.
பதினாலு
அப்போ ஒரு குட்டி எவ்வளோ வருது? மூணு ரூபாய்க்கு எவ்வளோ வருதா?
ஆமாம்.
பால் எதுவும் கொடுக்க வேண்டிய இருக்குமா?
இல்லை சார், பால் குடிக்க வேண்டியது.
கொலை கடிக்குதா?
ஆமாம்.
ஆ, வீட்டில் எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டில் குட்டி இல்லை சார், வித்தாச்சு.
எப்படி லாபத்துக்கு விற்றீங்களா?
ஆமாம், லாபத்துக்கு சார்.
வாங்கின எவ்வளோ வாங்குனீங்க? விற்க முத்தில எவ்வளோ விற்றீங்க அந்த குட்டிகளை?
வாங்கினது எட்டு ரூபாய்க்கு வாங்கினா பாஞ்சு ரூபாய்க்கு விற்றுது.
எத்தனை மாசம் வளர்த்தீங்க?
மூணு மாதம் தான் வளர்த்தோம்.
அப்படியா?
ஆமாம் சார்.
ஜோடி பதினஞ்சு ரூபா விற்றீங்களா ஒரு குட்டியா?
சோடி தான்.
ஜோடினா மேய்ச்சல்ல போமா?
ஆ,
இது வீட்டிலே தான் கிடக்குமா?
மேய்ச்சலுக்கு போக வீட்லேயும் கிடக்கும்.